மார்னிங் டிஃபனை வெறும் 10 ரூபாய்க்கே முடிக்கும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ சேவ் பண்ணிக்கோங்க. வெறும் 10 ரூபாய்க்கே puttu கொடுக்கறனாலேயே அந்த சைடு ஒர்க் பண்ற நிறைய பேரோட மார்னிங் டிஃபனே அண்ணன் கடையில தான். என்னதான் 4 வட்டா நிறைய puttu கொண்டு வந்தாலும் வெறும் 2-3 மணி நேரத்திலே சரு சருன்னு வித்து தந்துருது. நான் Keppa Puttu அரிசி puttu ரெண்டையுமே வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். puttu நல்லா சாஃப்டாவும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டாவும் சூப்பரா இருந்துச்சு. இந்த 10 ரூபா puttu கடை நம்ம மதுரை கீழவாசல் ஃபேமஸ் ஜிகர்தண்டா பக்கத்துல தாங்க இருக்கு. காலையில 6 மணில இருந்து தான் கிடைக்குதுங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. 5 ரூபாய்க்கு டீ கூட கிடைக்காத இந்த காலத்துல 5 ரூபாய்க்கு puttu தராங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? Keppa Puttu அரிசி puttu ரெண்டையுமே வெறும் 5 ரூபால இருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஏரியால வேலைக்கு போறவங்க, ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க, வயசானவங்க எல்லாரோட மார்னிங் டிஃபனே இந்த puttu தாங்க. நான் Keppa Puttu அரிசி puttu ரெண்டையுமே வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். 5 ரூபாய்க்கு puttu கொடுத்தாலும் அதை வாழையில வச்சு கொடுத்தது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. puttu நல்லா சாஃப்டாவும் சாப்பிட்றதுக்கு டக்கராவும் இருந்துச்சு. இந்த 5 ரூபா puttu கடை நம்ம மதுரை கீழவாசல் அரசமரம் பிள்ளையார் கோயிலுக்கு ஆப்போசிட்ல தாங்க இருக்கு. காலையில 7 மணில இருந்து கிடைக்குதுங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. காலையில 6 மணிக்கே Keppa Puttu, அரிசி puttu, Kambu Puttu, Seeni புட்டுன்னு புட்டையே பல வகையில சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ சேவ் பண்ணிக்கங்க. என்னதான் 4 வட்டா நிறைய puttu கொண்டு வந்தாலும் வெறும் 2-3 மணி நேரத்திலேயே கிருட்டு கிருட்டுன்னு வித்து தந்துருது. இந்த சைடு ஒர்க் போறவங்க, ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்கன்னு எல்லாரும் மார்னிங் இந்த புட்டை சாப்பிட்டு தான் அவங்க டேவே ஸ்டார்ட் பண்றாங்க. நாங்க Keppa Puttu, அரிசி puttu, Seeni puttu, கம்பு புட்டுன்னு எல்லா புட்டையும் வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். 10 ரூபாய்க்கு இது செம்ம ஒர்த்துங்க. இந்த 10 ரூபா puttu கடை நம்ம மதுரை தெற்குவாசல் பள்ளிவாசலுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்கு. காலையில 6 மணிக்கெல்லாம் டிஃபரெண்ட் வெரைட்டிஸ்ல puttu சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா இங்க போய் ட்ரை பண்ணி பாருங்க.